ஒரு விஷயத்தை சொன்னதுக்கு அப்புறம் அந்த விஷயத்துக்கான ரகசியங்களை எல்லாம் இவர்களால் கண்டுபிடிக்க முடியும். லேசா ஒரு லைன் கொடுத்தா போதும், இது இப்படி போச்சுங்க அப்படின்னு சொன்னா இது இப்படி போச்சு, இத்தனை மணிக்கு போச்சு, இங்க போச்சு, இப்படி போய் இத்தனை மணிக்கு இந்த ரூட்ல இப்படி வந்து நிக்குங்கிறது இந்த டிடெக்டிவ் மைண்ட்.
இந்த கோடு போட்டா ரோடு போட்டுருவாங்கங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க.
ஆமா, ரோடு ரோடு போட்டது யாருன்னு முத கொண்டு சொல்லிவிடுவாங்க.
ஓ.
அதாவது வந்து விருச்சகம் கேட்டையினுடைய ஒரு அமானுஷ்யமான திறமை அப்படின்னு சொல்லலாம். அதனால அமானுஷ்யங்கள், ரகசியங்கள், ரிசர்ச், உயர் படிப்பு, மேல் ஆதிக்க படிப்பு, வெளிநாடுகளில் போய் வாழ்வது, தொலைதூரங்கள் போவது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன் திசை கேது திசை முடிச்சுட்டு மத்தியம வயதில் சுக்கிர திசை வரும் பொழுது அந்த சுக்கிரனை நல்ல இடங்களில் இருந்து தசாபலனை நடத்துறாரு.
ம்.
தசாபலன்ல நம்ம விரிவா சொல்ல போறோம்.
கண்டிப்பா.
ஒவ்வொரு லக்னத்திற்கும் சுக்கிரன் எப்படி இருக்கிறாருங்கிறத பொறுத்து நம்ம சொல்லுவோம்.
ம்.
அப்ப அந்த சுக்கிரன் அப்படி சொன்னா நிறைய பார்த்து போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா.
அப்ப அந்த சுக்கிர பகவானை பொறுத்து இவர்கள் வெளிநாடு போறது, அதாவது தலைமறைவு வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கட்டத்துல டே நான் போராடி போராடி பார்த்துட்டு உள்ளூருக்குள்ள நம்ம வேலை ஒண்ணும் நடக்கல, உள்ளூருக்குள்ள நம்ம இருந்தா நம்ம மேல பொறாம தான் அதிகம் வருது, உள்ளூருக்குள்ள இருந்தா நம்ம மேல வந்து ரொம்ப கண்ணெரிச்சல் அதிகம் வருது கேட்டை நட்சத்திரத்துக்கு, என்னால பூர்வீகத்துல இருக்க முடியல.
ம், ம்.
பொதுவா வந்து பூர்வீகத்துல நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்குறேன், அது என்னன்னே புரியல. ஏன்னா விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மண்ணை நேசிப்பவர்களாக இருப்பார்கள், மக்களை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது செவ்வாயினுடைய வீடுங்கிறதுனால சகோதர பந்தத்தோடு ரொம்ப இணக்கமா இருக்கணும். அண்ணன் வீடு பக்கத்துல இருக்கணும், தம்பி வீடு பக்கத்துல இருக்கணும், தங்கச்சி வீடு பக்கத்துல இருக்கணும், உங்க வீடு பக்கத்துல இருக்குதான்னு பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஐப்பேரும் கடைசியில வாழ்க்கை.